தூள் அடிக்கிரவங்களுக்கு பிள்ளைகள் இருக்குது. ஆனா அந்த பிள்ளைகளோட அழுகை உங்களுக்கு தெரியாது. நான் கேட்டிருக்கிறேன், எங்களுக்கு வாப்பா இல்லைன்னு துடிப்பாங்க. நல்ல பிள்ளைகள் இருக்கிறாங்க. ஆனா எங்க வாப்பா தூள்காரன்னு போய் எனக்கு ஸ்கூல்ல சொல்லலாமான்னு கேட்கிறாங்க. ரொம்ப உமாக்கு வந்து அடிக்கிறாங்க. கண்ணீரோட அப்படியே சுத்திட்டே இருக்கும். அது 24 மணித்தியால வேலை செஞ்சாலும் எவனும் கேட்கல. ஏன் வாஷிங் மெஷின் அப்படிதான். மனித இனத்தை அடிமையாக்கினா அந்த காலத்துல அடிமைன்னு இருக்கிறாங்க. புடிச்சிட்டு போய் விற்பாங்க. வித்து இவன் விலைக்கு வாங்கினா அடிப்பான், உதைப்பான், மிதிப்பான். ஏய் நான் வாங்கிட்டேன் உன்னை, நீ உன் பாட்டுக்கு வேலை பண்ணணும். இல்லைங்களா? இப்படிதான் வெளிநாட்டுக்கு போறவங்கள அழுகுறான். எல்லாம் விடுதலை வெளிநாடுன்னு நினைக்கிறாங்க. சாகுறான் பாலைவனத்துல போய். அங்க அழுத அழுது எத்தனை பேர் எங்களோட பேசுவாங்க தெரியுமா? நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த உலகத்துல உங்களை அடிமையாக்கிட்டான்னு வைங்க, நீங்க உங்களை பறி கொடுத்துட்டீங்கன்னு வைங்க, அவன் என்ன வேலை சொன்னாலும் நீங்க செய்யணும். நீங்க எடுக்கிற ஊதியத்தை அதுக்குதான் நீங்க மூளையை வழக்காட்டி நீங்க கடைசியில மார்க்கெட்ல ஏலம் போட்டு உங்களை விற்பாங்க. ஆடு மாடு சந்தையில விற்கிற மாதிரி நீங்க விற்கப்படுவீங்க. அந்த நேரம் விரும்பியோ விரும்பாமலோ நீங்க சாப்பிடணும், நீங்க உழைச்சிட்டு தான் ஆகணும். அதுக்கு விற்கப்படுவீங்க. அதுக்கு பிறகு இன்னொரு வகையான அடிமையா இருக்கிறாங்க. பெரிய பெரிய பணக்காரன், தூள் விற்கிறவன்லாம் உங்களை மாதிரி 4 பேர் தேவை. இதை தந்துட்டான்டா நீங்க அடிமை, அவனை கொண்டுட்டு வா. தூள் அடிச்சவனுக்கு எதுவும் விளங்காது. ஐஸ் அடிச்சு அவன் போய் கொண்டுட்டு வருவான். அவன் அடியாட்களை வைக்கணும்டா ஏதாவது ஒன்று தந்து உங்களுக்கு வச்சா நீங்க இப்ப தூளுக்கு அடிமை, நீங்க இப்ப ஐஸுக்கு அடிமை. ஹிட்லர் கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? உங்க பக்கத்து வீட்டுல இருக்கிறார் ஹிட்லர். ஹிட்லரை பொறுத்தவரை அவன் உலகத்துல சண்டை பிடிக்கிற டைம்ல ஒரு டெக்னிக் கண்டுபிடிச்சான். என்ன டெக்னிக்? அங்கால உள்ள படையை விட என் படை 24 மணித்தியாலம் சண்டை பிடிக்கணும். அவனுக்கு தூக்கமே வரக்கூடாது, உடம்பு அப்படி ஃபிட்டா நிக்கணும். அவன் அதுக்கு பிறகு யுத்தம் முடிஞ்ச பிறகு செத்தான்னா மடிஞ்சான்னா என்ன நடந்தான்னு அதுக்கு என்ன பண்ணலாம்? அதுல கண்டுபிடிச்சதுதான் கிறிஸ்டல். அதான் ஐஸ் என்று சொல்றது. அதை போட்டவனுக்கு 24 hours fight பண்ணுவான். ஆனா மடைய அதை போட்ட பிறகு அவன் நாய் நாக்க தொங்க போட்டு எப்படி இதாக்குமோ அதை மாதிரி அவன் கேட்டுட்டே நிப்பான். அங்க ஃபைட் நடந்து இவன் வெத்திருவான். ஏன்டா இவனுக்கு தூக்கம் வராது, ஐஸ் அடிச்சா அப்படி நிக்கும். கொஞ்ச நாள்ல தற்கொலை பண்ணி செத்து போயிருவான். நீ செத்து தொலைடா. அவனுக்கு குடு. மனித மூளை உள்ளவன் தன்னை மிருகத்தை விட கேவலமாக்க மாட்டான். தைரியமா எவனாவது கையில தந்த தூக்கி வீசுங்க. அதை எடுத்துட்டீங்கன்னா உங்களை அடிமையாக்குறதுக்குரிய ஃபர்ஸ்ட் ஸ்டெப்ல நீங்க கால் வச்சுட்டீங்க. நீங்க என்றைக்கு தூள்காரனா ஐஸ்காரன் காட்டுக்கு பாப்போம். இவன் கார்ல போறான், பிளைட்ல போறான், உங்க சல்லிய உறிஞ்செடுத்து உங்க உடம்பையும் உறிஞ்செடுத்து உங்களை மெலிஞ்சு துண்டாக்கி வாழ விடாம அது உங்களை சாகடிக்கும். அந்த மாதிரியான மோசமான சில விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். ஸ்டூடெண்ட்ஸ் கவனமா, இதெல்லாம் நான் சொல்ல போக்குல காது கேட்குது, கல்வி உணருது. ஆனா அறிவு இருந்தா தான் புரியும். எல்லாருக்கும் புரியும்னு நான் சொன்னா நான் மடையன் இல்ல. நான் பேசுறது எல்லாருக்கும் ஒரே மாதிரி புரியாது. ஏண்டா புரியுற விதம் வேற. உங்க அறிவு லெவலுக்கேற்ப நான் பேசுறது புரியும். 10 பேருக்கு நான் எடுத்து ஒரே கடையில அரிசி வாங்கி கொடுத்து, ஒரே கடையில கறி வாங்கி கொடுத்து, ஒரே கடையில மரக்கறி வாங்கி கொடுத்து 10 பேருக்கு சமைக்க விட்டா 10 சோறு 10 விதமா வருமா? ஒரே மாதிரி வருமா?
10 விதமா வரும். அவங்க கைப்பக்குவம், இது எந்த சூடுல அவங்க இதை போட்டாங்க, ஒயில இப்ப போட்டாங்களா எண்ணெய பிறகு போட்டாங்களா, எப்படி இதாக்கினாங்க. ஒரே சாமான் இருந்தாலும் அவங்க கைப்பக்குவத்துக்கு ஏற்பதான் டிஃபரெண்டா டெலிஷியஸா ஃபுட் வரும். நான் பேசுறது எல்லாருக்கும் ஒரே மாதிரி புரியும்னு நினைச்சா அது பொய். இந்த சபையில உள்ளவருடைய அறிவு எவ்வளவு வளர்ந்திருக்குதோ அவங்க பட்டுன்னு புரியுற 4 பேர் நிப்பீங்க. என்னதான் சொல்லிட்டு போறாருன்னு கேட்கிற 4 பேர் நிப்பீங்க. நான் பேசுறேன்னா சில ஒரு ஆள் அப்படியே காலில் டிசைன் போடுறாரு. நான் நினைக்கிறேன் அவர் டெய்லர் ஆகி பெரிய அளவுக்கு டிசைன் போடுவார் போல. உங்களை தான் அங்கதான் ஒழுங்கா உட்காரணும். நீங்க தான் கோவம் இல்லை, இப்பவே மாறணும். முக்கியமா பேசிட்டு நிக்கிறான். இங்க போய் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஜும்மா செய்ய போல கல் எடுத்து விளையாட வேணான்றாங்க. டிரெக்டா இங்க கன்சன்ட்ரேஷனை படிக்கணும்டா, பள்ளியில படிக்கணும். ஏண்டா இப்படி நிக்கணும், நேரா நிப்பாட்டிக்கிறாங்க ஒரு சஃப்ல. ஹஸ்ரத் நான் இப்படித்தான் தொழுவேன், நான் சஃப்ல நிக்க மாட்டேன், நேரா நில்லுங்கன்னு சொன்னாங்களா? நேரா டைமுக்கு பள்ளிக்கு போக பழக்கினாங்களா? சுத்தமாகி பள்ளிக்குள்ள போக சொன்னாங்களா? மூக்கு வாய் கால் காது மூக்கு முகமெல்லாம் கழுவ சொன்னாங்களா? இறைவனோட பேச போகல ஒழுக்கமா இருக்க சொன்னாங்களா? ஜும்மால இருக்கிற நேரம் யாரோட பேசினா ஜும்மா இல்லாம போயிருன்னு சொன்னாங்களா? இந்த ஒழுக்கமெல்லாம் கொஞ்சம் படிச்சா பார்க்க டிஃபரெண்டா நிப்பீங்க. நம்ம ஏனோ தானோண்டு எல்லாத்தையும் செய்யறனாலதான் நம்மகிட்ட ஒழுக்கம் இல்லை. வழங்குச்சா? ரைட்.